சிவகங்கையிலிருந்து கேரளாவுக்கு விற்பனைக்காக வாத்து முட்டை, வாத்து இறைச்சி அனுப்பப்பட்டு வரும் நிலையில் விலை உயர்ந்திருப்பதால் வாத்து வளர்ப்போர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம், பூவந்தி, கலியாந்தூர், திருப்பாச்சேத்தி உள்ளிட்ட கிராமங்களில் முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் வாத்துகள் வளர்க்கப்படுகின்றன. தமிழ்நாட்டை விட கேரளாவில் வாத்து முட்டைகளை மக்கள் விரும்புவதால் கேரளாவுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்நிலையில் ஏழரை ரூபாய்க்கு விற்பனையான வாத்து முட்டை ஒன்பதரை ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதால் வாத்து வளர்ப்பவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
போன மாதம் வந்து சீசன் நேரத்தில் ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் முட்டை வரைக்கும் வச்சுங்க ஆயிரத்தி இரநூறு வாத்தில். இப்போ இந்த வெயில் காலம் கொஞ்சம் பனிக்காலம் ஓவராக இருக்கிறதுனால இப்போ நைட்டில் ஒரு ஐநூறு முட்டை வரைக்கும் வச்சுருக்குது. முட்டை விலை வந்து ஏழு ஐம்பது வரைக்கும் இந்த வருஷம் விலைவாசி குறையில்லாமல் இப்போ ஒம்பது ரூபா ஏற்றிருக்கு.
வெப்பம் மற்றும் நோய் தாக்குதல் காரணமாக மற்ற இடங்களில் வாத்து எண்ணிக்கை குறைந்துள்ளன. அதே சமயம் திருப்புவனம் வட்டாரத்தில் அறுவடை செய்யப்பட்ட வயல்களில் நெல்மணிகள் சிதறி கிடப்பதால் வாத்துகளுக்கு போதிய உணவு கிடைத்து முட்டை உற்பத்தியும் அதிகரித்துள்ளதாக வாத்து வளர்ப்பவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ இது முந்நூறுவாய்க்கு விற்கிது. முன்னாடி வந்து நூற்றம்பது நூற்றம்பது ரூபாய்க்கு இருந்துச்சு. இப்போ வந்து வாத்தே கிடைக்கல, ரொம்ப டிமாண்டு. இது கேரளாக்காரத்தை விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே நம்ம ஆள் தான் சாப்பிட மாட்டோம், விரும்பி சாப்பிட மாட்டோம்.
கேரளாவில் வாத்து இறைச்சியும் விரும்பி உண்ணப்படுவதால் கடந்த மாதம் வரை ஒரு கிலோ நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட வாத்து இறைச்சி தற்போது இருமடங்கு விலை உயர்ந்து முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.